அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து நாளைக்கு வந்து காப்பு கட்டுங்கிறதுனால இன்றைக்கே நாங்கள் வந்து காப்பு கட்டை கட்டி வச்சுக்கிறோம். எப்படி கட்டுறோம் அப்படின்னு பாருங்கள் நீங்களும். இது வந்து வேப்ப இலை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா ஆவரம்பூ கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா பூலாம்பூ, இந்த பூவும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். பண்ணிட்டு தென்னை ஓலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு இதை பாருங்க போட்டு சுற்றிட்டோம். இப்போ கட்டிட்டோம். இதுதான் காப்பு கட்டு. காப்பு கட்டு ரெடி ஆயிடுச்சுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்களா நாளைக்கு பண்டிகைங்கிறதுனால எங்கள் காட்டில் விளைஞ்ச காய் இது. இதுதான் அவரைக்காய் பார்த்தீங்களா? நாளைக்கு அவரைக்காய் வந்து வேவிக்க போகிறோம். இது எல்லாமே நாங்கள் தான் வேவிக்க போகிறோம். வந்து எல்லாம் சாப்பிட்டு போங்க. நிறையா அவரைக்காய் எங்கள் காட்டில் விளைஞ்சி கொட்டி கிடக்குது பாருங்க. எங்கள் அப்பா இவ்வளோ அவரைக்காய் விளைஞ்சி கொட்டி கிடக்குதா? இந்த வருஷம்தான் ரொம்ப அதிகமாக விளைஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நல்லா காய் வந்து பெருங்காயே இல்லை. பாருங்க எவ்வளோ பெருங்காயாக இருக்குதுன்ட்டு. இது வந்து எங்கள் காட்டில் சொந்த உழைப்பால் விளைஞ்ச காய். எங்கள் அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட்டு வெள்ளாமை பண்ணுறாங்க. விவசாயி அவங்க கஷ்டப்பட்டது தான் இந்த பலன். அவங்க வந்து கஷ்டப்பட்டதுக்கு இப்போ வந்து இந்த காய் கிடச்சிருக்குது. இது வந்து நாளைக்கு வந்து சேல்ஸ் பண்ண போகிறோம். அவரைக்காய் வேணுங்கிறீங்களா வந்து வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள் படி. வாங்க வாங்க அவரைக்காய் வாங்கிட்டு போவீங்க. அனைவருக்குமே அவரைக்காய் இருக்குது. இந்த படி பாருங்க இவ்வளோ காய் பிடிக்குதா பாருங்கதா. வச்சு அழுத்துனா இவ்வளோ காய் பிடிக்குது. ஒரு படி வந்து அரை கிலோவுக்கு மேலே வரும். நிறையா இந்த படி பிடிக்குது. இது வந்து பெரிய படி பாருங்க. படி எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு பாருங்க. அவரைக்காய் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், வந்து வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்களா சொரக்காய், எங்கள் காட்டில் வளைஞ்ச சொரக்காய். இந்த சொரக்காய் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய் தான் வெளியில் விற்கிறாங்க. நாங்கள் வந்து விற்கலை, இது எங்களுக்கு சொந்த யூஸ்க்காக வச்சுருக்கோம். வேணும்னா இந்தாங்க, நீங்களும் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு இல்லைன்னா சொல்லலை. சொரக்காய் இன்னும் செடியில் இருக்குது, நீங்களும் வந்து வாங்கிட்டு போங்க. சும்மாவே கொடுக்குறேன் இந்த ஒரு சொரக்காயை மட்டும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்களா காப்பு கட்டு. நாங்கள் வந்து சொந்தமாக கட்டி வச்சுக்கிட்டோம். நாங்கள் வந்து விலை போட்டு வாங்க மாட்டோம். ஏன்னா இது எங்கள் காட்டு சைடுலேயே இருக்குது, சும்மா ஃப்ரீயாகவே கிடச்சிது. நாங்கள் போய் பூவெல்லாம் பறிச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வேப்பலையும் எங்கள் மரத்துலேயே இருக்குது. இதெல்லாம் நாங்களே சொந்த தயாரிப்பு. இப்போ பார்த்தீங்களா இதெல்லாம் எங்கள் சொந்த தயாரிப்பு, நாங்களே தயார் பண்ணிட்டோம். விலை போட்டு வாங்க முடியாது இல்லையா, எதுக்கு விலை போட்டு வாங்கிட்டுன்ட்டு எங்கள் காட்டிலேயே விளைஞ்ச காய் இதெல்லாம் எங்கள் காட்டை சுற்றி இருக்கிற பூவு. வேப்ப மரமும் எங்களுது ஒரு 10 மரம் இருக்கும், நிறையா மரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா தென்னை ஓலை, தென்னை ஓலையும் ஒரு 5 தென்னை மரம் இருக்குது, 5 தென்னை மரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா அவரைக்காயும் ஒரு ஏக்கரா இருக்கும். அதிகமாகலாம் இல்லை, ஒரு ஏக்கரா தான் போட்டிருக்கோம். நிலமும் அதிகமாக இல்லை, குத்தகைக்கு தான் ஓட்டுறோம். சொந்த நிலம்லாம் கிடையாது. குத்தகை நிலத்துல தான் அவரைக்காய் போட்டு வெள்ளாமை பண்ணிகிட்ருக்குறோம். சொந்த நிலம் இன்னும் சொந்த நிலம் வாங்கலை, எப்போ வாங்குவோம்னு தெரியல. வீடு சிரிக்காதுடா, இவன் சிரிக்கிறான், அதனால நான் சிரிச்சுட்டேன், சாரி. வீடு வந்து சொந்த வீடுன்னு சொல்ல முடியாது. இந்த வீடு வந்து எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க வீட்டில் நாங்கள் இருக்கோம். எதுவும் சொந்த நிலம்லாம் எங்களுக்கு எதுவும் கிடையாது. எல்லாம் அப்பாவோடது. அதுக்கப்புறம் குத்தகைக்கு தான் ஓட்டுறோம். அதை வச்சு வெள்ளாமை பண்ணி ஒரு வருமானம் பண்ணி அது மூலமாக தான் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். எங்களுக்குன்னு வந்து சொந்த வேலையும் எதுவும் கிடையாது. இது வரைக்கும் வேலை எதுவும் கிடைக்கல. ஏதோ வந்து டைலரிங் மட்டும்தான் இப்போ நான் வந்து தைச்சிட்ருக்கேன். அது மூலமாக வர வருமானத்தை வச்சு ஏதோ கொஞ்சம் குடும்பத்தை ரன் பண்ணிகிட்ருக்கோம். இவன் வந்து என்னோடய சன். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா அவங்க எங்கள் அம்மா. நாங்கள் 3 பேரும் இங்கே பாருங்கள், இதான் வேலை. 2-3 நாளைக்கு பண்டிகையில் இதெல்லாம் நாங்கள் சேல்ஸ் பண்ணோம். ஓகேவா? எல்லாத்துக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.